குரு குருவுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னாக்கா உருவத்தில் மிகப்பெரியதாக இருக்கக்கூடிய, அதே போல இந்த வாசியால தோஷங்களை குறைக்கலாம் அப்படின்னு இருக்கு. அதுல குரு இந்த யானை அப்படிங்கிறது வந்து உருவத்தில் மிகப்பெரியது, கிரகங்களில் மிகப்பெரியது குரு. அந்த குருவுக்கு உகந்த பரிகார நிவர்த்தியாக யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். யானை வந்து சுழுமுனையிலேயே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல நீங்க நம்ம சகோதரி மணிமேகலை சொன்ன மாதிரி குருவுக்கு வந்து குருவுக்கோ இல்லை மற்ற எந்த ஒரு இதுக்கோ ஒரு அகத்திக்கீரையை கொடுக்கறது, ஒரு மஞ்சள் துண்டை போட்டுக்கிறது, மஞ்சள் ட்ரெஸ் போடுறதெல்லாம் பரிகாரம் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல இந்த வருடம் குருவுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது நீங்க வந்து குரு பகவான் காற்று ராசியில குரு பகவான் பயிற்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது பார்க்கக்கூடிய இடம் அனைத்தும் காற்று ராசியை பார்ப்பதால் அந்த காற்று வீசக்கூடிய மரத்தின் ஸ்தல விருட்சமாக ஆலயத்தின் ஸ்தல விருட்சத்திற்கு சென்று நீங்கள் உங்களுடைய மூச்சுக்காற்றில் அந்த ஸ்தல விருட்சத்துடைய காற்று இணைந்தால்தான் அந்த தோஷங்கள் நீங்கும் என்று கூறி, நேரமின்மை காரணமாக குரு பகவானோட நட்சத்திரத்துக்கு மட்டும் இதுல சொல்றோம். அப்போ ஒரு ஜாதக புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க திருச்செட்டாங்குடி உத்தராபதீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய அரளி, அரளிதான் ஸ்தல விருட்சம், மந்தாரை அப்படிங்கிறது ஸ்தல விருட்சமா இருக்கக்கூடிய இடம். அந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் அந்த ஸ்தல விருட்சத்தின் அடியில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இந்த குருவின் யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல புனர்பூசத்துக்கு அப்புறம் பூரட்டாதி, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் விசாகம், புனர்பூசம், அடுத்தது வந்து விசாகம். விசாகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் திருவால்கொழி புத்தூர் ரத்தனபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமான நாகலிங்க மரத்தடியில் அமர்ந்திருப்பது, அல்லது உங்கள் பகுதியில் இந்த நாகலிங்க மரம் இருந்தால் அந்த நாகலிங்க மரத்தின் பூக்களை கொண்டு இறைவனை வழிபாடு செய்வது உங்களுக்கு குருதோஷத்தை நீக்கித் தரும். அதுவும் முக்கியமாக விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாகலிங்க பூ கொண்டு இந்த வருடம் முழுவதும் வழிபாடு செய்து வந்தால் மிகச் சிறப்பாக தோஷங்கள் நீங்கக்கூடிய அமைப்பு, நல்ல யோக அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதுனால குருவோட நட்சத்திரத்துக்கு மட்டும் இதை சொல்றோம். இது போல இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் இது போன்ற அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் அத்திமர வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு மிகச் சிறப்பான அமைப்பாக கொடுக்கும். அது சென்னையில் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமான தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அத்திமரம் இந்த தோஷத்தை நிவர்த்தி பெறக்கூடிய அமைப்பு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸ்தல எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் அந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சத்தை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றாலே உங்களுக்கு மிகச் சிறப்பான யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதிலும் முக்கியமாக அத்தி மரத்தை யார் ஒருவர் தேவையில்லாமல் அத்தி மரத்தை வெட்டுகிறார்களோ அவர்களுக்கு புத்திர சந்தானத்தில் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதெல்லாம் நம்ம வந்து கண்கூடாகவே பார்த்திருக்கிறோம். ஒரு பழமையான அத்தி மரத்தை வெட்டி அந்த இடத்துல ஒரு அபார்ட்மெண்ட் கட்டி இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை கூட நம்ம பார்த்திருக்கோம். அப்ப அத்திம அதாவது ஸ்தல விருட்சங்களையோ, நம்ம பாபு சார் சொன்னாரு, அரச மரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுள்ளியை வந்து எடுத்து புகை போடுங்கன்னு அவர் சொன்னப்பே சொன்னாரு, யாரும் போய் உடைக்காதீங்க, அதை வந்து காய்ந்து விழக்கூடிய மரங்களை தேவையில்லாமல் உடைக்க கூடாது. அதிலும் முக்கியமாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் அத்தி மரத்தை வெட்டுதலோ அந்த கிளைகளை உடைத்தலோ இரு பண்ணக்கூடாது. இது மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதுல இந்த குருவுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம், இவர்கள் சென்று வழிபாடு செய்தால் மிகச் சிறப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தோஷங்கள் எவ்வளவு இருந்தாலும் இந்த குரு பகவானால் அது நீங்க பெற்று இந்த ஸ்தல விருட்ச வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். மற்ற இருபத்தி நான்கு நட்சத்திரத்திற்கும் அது வந்து யூடியூப் பதிவாக வெளி வெளியில வந்து நாம் வந்து சொல்றோம் என்று கூறி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.